பாலிவுட் நடிகைகளான அக்காள் தங்கை இருவரும் அடுத்தடுத்து உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒரே வீட்டில் இரு நடிகைகள் உயிரிழக்க காரணம் என்ன? அக்காள் தங்கையான இந்த இரு நடிகைகளும் தற்போது உயிரோடு இல்லை. உடல் நோய்க்கு சிகிச்சை பெற்று வந்த இரு நடிகைகளும் அடுத்தடுத்த நாளில் உயிரிழந்தது எப்படி? இந்தி தொலைக்காட்சி சீரியல்களான ஜனக், கிளாஷ் ஹேலி உள்ளிட்ட பல சின்னத்திரை தொடர்களில் நடித்து பிரபலமானவர் டோலி சோகி. இவரது உடன் பிறந்த சகோதரி அமன்தீப் சோகி. இருவரும் பிரபல இந்தி சீரியலான பெடமிச் டில் என்ற தொடரில் நடித்துள்ளனர். அமன்தீப் சோகி மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் டோலி சோகி கர்ப்பப்பை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். ஒரே நேரத்தில் இருவரும் கடுமையான நோயால் பாதிக்கப்பட சின்னத்திரை தொடர்களில் நடிப்பதிலிருந்து விலகினர். நோயினால் பாதிக்கப்பட்ட இருவரும் மும்பையில் உள்ள பிரபல மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தனர். இந்நிலையில் மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்ட நடிகை அமன்தீப் சோகி வியாழனன்று சிகிச்சை பலனின்றி காலமானார். கர்ப்பப்பை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த அவரது தங்கை டோலி சோகி மறுநாள் காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சின்னத்திரை நடிகைகள் அடுத்தடுத்து உயிரிழந்த சம்பவம் அவரது ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சக நடிகர்களும் ரசிகர்களும் மறைந்த நடிகைகளுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். டோலி சோகியின் கடைசி இன்ஸ்டாகிராம் பதிவில் பிரார்த்தனை பல அற்புதங்களை செய்யக்கூடியது, எங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என பதிவிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அக்காள் தங்கை அடுத்தடுத்து இறந்த சம்பவம் இந்தி சின்னத்திரை வட்டாரத்தில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.